இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்தியாவினுடைய ஒரு மிக முக்கியமான மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு கிராமமே முழுமையாக காலியாகி இருக்கிறது. மாறி மாறி மக்களே துப்பாக்கியால் சுட்டு செத்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்கு நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய மணிப்பூர் மாநிலத்தில் தான் இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வருடமாக இந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி. அதற்கு என்ன காரணம்னு தெரியும். மோடி போனார், அமித்ஷா போனார், அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் அமைதியை கொண்டு வர முடியவில்லை. கிறிஸ்தவ பள்ளிகள், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் வாழக்கூடிய பகுதிகள், பெண்கள், இவங்கெல்லாம் எந்த அளவிற்கு கொடூரமான அளவில் வந்து அங்கே தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். மோடியும் அமித்ஷாவும் அங்கே கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு வருடத்திற்கு மேலாக அந்த மாநிலம் பற்றி எறிந்த பிறகும் கூட அங்கு ஒரு சிறு அமைதியை டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மோடி அமித்ஷா மாநில பாஜக அரசால கொண்டு வர முடியல. கடைசியில் ஒரு வருடமாக அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சி. குடியரசுத் தலைவர் ஆட்சி ஒரு வருடம் முடிஞ்சு கடந்த ஒரு வாரமாகத்தான் பாஜக மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு அங்கு வந்திருக்கிறது. ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஒரு வாரத்திலேயே அந்த மாநிலம் முழுமையாக பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20க்கும் அதிகமான வீடுகள், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய 20க்கும் அதிகமான வீடுகள் முழுமையாக தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. மணிப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாவட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ருல். இந்த மாவட்டத்தினுடைய இன்டர்நெட்டை வந்து கட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 நாட்களுக்கு இந்த இடத்துல முழுமையாக ஊரடங்கு அப்படிங்கிற இதை வந்து அறிவித்திருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்திருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே முழுமையாக காலி பண்ணி போயிட்டாங்க. இனிமேல அங்கே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணி போயிருக்கிறாங்களாம். இதில் வேடிக்கை என்ன தெரியுமா? மோடியினுடைய அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படைகள் அங்கே இருக்கு. கலவரம் நடக்கும். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் கலவரம் சர்வசாதாரணமாக நடக்கும் தானே. இப்போ பாதுகாப்பு படையினர் அங்கே இருக்கிறாங்க. இப்போ நாகா இனத்தை சார்ந்த பழங்குடி மக்களுக்கும் கூகி இனத்தை சார்ந்த பழங்குடியின மக்களுக்கும் இடையே வந்து இந்த பதட்டம் வந்து இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அதை கட்டுக்குள் கொண்டு வராமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதாக நாகா கூக்கி இனத்தை சார்ந்த பழங்குடி இனத்தை சார்ந்த பெண்கள் அவங்க கிட்ட முறையிடுறாங்க, வாதிடக்கூடியதாக செய்திகள் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதை வேண்டுமென்றே இவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்களா என்கிற சந்தேகம் வலுப்பெறுகிறது. இப்போ பாதுகாப்பு படைகள் அங்கே நிற்குது அப்படின்னா இது மாதிரியான சிறு அசம்பாவிதங்கள் வருது அப்படின்னா உடனடியாக தடுத்து நிறுத்தணும். வரப்போகுதுன்னா கூட அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். ஆனால் நமக்கு தான் தெரியுமே, மோடி அமித்ஷாவுடைய ஆட்சியில் 200 கிலோமீட்டர் உள்ளே வந்து நம்ம பெண்களை வந்து சர்வசாதாரணமாக பயங்கரவாதிகள் வந்து சுட்டு கொண்டு போவானுங்க. மோடியும் அமித்ஷாவும் வேடிக்கை பார்க்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ மணிப்பூரில் மட்டும் என்ன பெருசாக நடக்க போகுது? ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர், மக்களுக்காக அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர்கள் இந்த பிரச்சனையை வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. பாருங்களேன், பாஜக ஆட்சி நடந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு மணிப்பூர் ஒரு மிக முக்கியமான உதாரணம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு தினத்திற்கு முன்பு அமித்ஷா வந்து ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் வளர்ச்சியே இருக்காது அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், வடை சுடுறார். வழக்கமாக வடை சுடுறதுக்காக தானே மோடி அமித்ஷா வாயை திறக்கிறதே. அடுத்தது வந்து சாப்பிட்றதுக்கு வாயை திறப்பாங்க ரெண்டு பேரும். இப்போ கம்யூனிஸ்டுகள் ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல வளர்ச்சி. நான் என்ன சொல்கிறேன், வளர்ச்சி கூட வேண்டாமப்பா, ஆனால் நிம்மதி வேணும். இருக்கிற கூழோ கஞ்சியோ குடிச்சுக்கிட்டு ஒரு இந்திய மக்கள் வந்து சாதாரணமாக வாழ்ந்தாலே போதும். நீ எங்களுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு எந்த இந்திய மக்களும் கேட்கல. உன்னால் அதை பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு 11 வருஷத்தில். ஆனால் நிம்மதியாக படுக்கையில் போய் தூங்க முடியலையே உன்னுடைய ஆட்சியில், இல்லையா? அதான உண்மை. மணிப்பூரில் என்ன நடந்துட்டு இருக்கு? மணிப்பூரில் அந்த அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களிடையே மோதலை உருவாக்கிவிட்டு, அங்கே மிகப்பெரிய அளவிலான பகைமையை உருவாக்கிவிட்டு அங்கே குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறது பாஜக. வளர்ச்சி என்ன வளர்ச்சி? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் இந்த மாநிலத்திலெல்லாம் பதட்டம் இல்லாமல் நிம்மதியாக ஒரு நாள் போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதன், சாதாரண மனிதன் தூங்க முடியுமா? முடியாது. இவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான் அப்படிங்கிறதா உண்மை. இதில் வந்து வளர்ச்சி இல்லையா? இப்போ கம்யூனிஸ்டுகள் ஆட்சி நடத்தி கொண்டிருந்த திரிபுராவாகட்டும், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், கேரளமாகட்டும், இந்த மாநிலத்தில எல்லாம் என்றைக்காவது ஒரு மத கலவரம் உருவாகி பார்த்ததுண்டா அமித்ஷா? மோடி பார்த்ததுண்டா? அங்கே மதக்கலவரங்கள் பெங்காலில் 35 வருஷத்துக்கு மேலாக ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க. ஒரு மதக்கலவரம் அங்கே உருவாகியதாக சுட்டி காட்ட முடியுமா? ஆனால் நீங்கள் ஆட்சி நடத்தக்கூடிய இடங்களில் மதக்கலவரங்களை உருவாக்கி ஆட்சி பொறுப்பிற்கு வருவது, இனக்குழுக்களை மோதவிட்டு அங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது. இப்போ மணிப்பூரில் என்ன? மணிப்பூரில் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல குக்கி மெய்தி இன மக்களுக்கிடையான பகைமையை உருவாக்கி அங்கே ஒரு பெரிய பிரச்சனை. RSSகாரன் மெய்தி இன குழுக்களை வந்து ஆதரித்தான். இவன் எதுக்கு RSSகாரனுக்கும் RSSகாரன் பழங்குடி மக்களை ஆதரிக்கிறான்னா நமக்கு தெரியாதா? அங்கே ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படின்னா. என்ன சூழ்ச்சி? மணிப்பூரில் கனிம வளங்கள் இருக்குது, கனிம வளங்கள் கொட்டி கிடக்கிறது. அந்த கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கு அந்த மண்ணினுடைய மக்களாக இருக்கக்கூடிய கூக்கி இன மக்கள் இடைஞ்சலாக இருக்கிறார்கள். அதனால தான் பழங்குடியின மக்களுக்கு பழங்குடியின அந்தஸ்து கொடுப்பேன்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து இந்த முறை இன்னமும் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஏன்னா பழங்குடியின அந்தஸ்து அவர்களுக்கு வழங்கப்பட்டால் அவர்கள் அந்த நிலத்தின் மக்கள், அந்த நிலத்தை விட்டு அவங்க வெளியேற முடியாது. அந்த நிலத்தை விட்டு அவங்க வெளியேறலாம்னா என்ன பண்ண முடியாது? அதானியால் அங்கே போய் கொள்ளையடிக்க முடியாது. இதுதானே திட்டம். பாலம் எல்லாம் போட்டாச்சு, மோடி பாலம் போட்டாச்சு, ரோடு போட்டாச்சு, எல்லாத்தையும் போட்டாச்சு. இனி அங்கிருந்து வெட்டி எடுத்து அதானியுடைய துறைமுகத்துக்கு கொண்டு போகணும், அவ்வளோதான் வேலை. ஆனால் அங்கே மக்கள் இருக்கிறாங்க. அங்கே கூக்கி இனத்தை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். காலம் காலமாக அந்த மண்ணினுடைய மக்கள், அந்த காட்டினுடைய மக்கள், அவர்களை வெளியேற்றுவதற்கு இவர்கள் திட்டமிட்டு பல வேலைகளை செய்கிறார்கள். அதான் உண்மை. அதனால தான் இன்றைக்கு பாருங்கள், ஆட்சி அதிகாரத்தை வந்து ஒரு வாரத்திலே அந்த மாநிலம் பற்றி எரியுதுன்னா எவ்வளவு கேடுகட்ட ஆட்களாக இருப்பானுங்க அவனுங்க. யோசிச்சு பாருங்க, எதுலையுமே அதாவது முழுக்க முழுக்க வடை சுடுறதுல மட்டும் கெட்டிக்காரனுங்க. இந்த 11 வருஷத்தில் இந்தியாவை எந்த அளவுக்கு நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் நம்முடைய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நடிகர் கிஷோர் சொல்கிறாரு, பின்னாடி போய் எதையாவது மாற்றணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் எதை விரும்புவீங்க அப்படின்னு கேட்டார். 2016 மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார் இல்லையா, அந்த பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறத நான் மாற்றியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஒன்று யோசிச்சு பாருங்கள், 2016 மட்டும் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வராமல் இருந்தால் இன்றைக்கி இந்தியாவினுடைய வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கும், இந்தியா எவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒட்டு மொத்தமாக செதைச்சிட்டானுங்க. இன்றைக்கு உள்ள ஜென்சி தலைமுறையினுடைய வார்த்தையில் சொன்னால் செதைச்சிட்டானுங்க. அதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம் தான் மணிப்பூர். மணிப்பூரில் இன்னமும் கட்டுக்கடங்காமல் அங்கே மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வந்து வெடித்து கிளம்பி இருக்கிறது. வழக்கம் போல மோடி அமித்ஷாவும் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக ஓடிடுவான். நமக்கு கடந்த இந்த மாதிரியான பிரச்சனைகளிலே பாஜக அலுவலகங்கள் எல்லாம் திட்டமிட்டு மக்களால் தாக்கப்பட்டது. எல்லாரும் எஸ்கேப் ஆகிட்டான், டெல்லியில் ஓடிடுவானுங்க. ஏன்னா அவனுங்க எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் அந்த அளவுக்கு இருக்குது, அதனால் அவனுங்கெல்லாம் எஸ்கேப் ஆயிடுவானுங்க. ஆனால் அப்பாவி மக்கள், இந்த லிட்டன்னு சொல்லக்கூடிய கிராமம் முழுமையாக காலியாயிருச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தை சார்ந்த மக்களும் வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.